எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா முடிவடையாத கலைக்களஞ்சியம். உலகத்தில் தொலைந்து போனவை எல்லாம் கடலடியில் இருக்கும் என்பார்கள். இல்லாதவை அநேகமாக பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கும். பிரிட்டிஷார் இருநூற்றாண்டு காலம் உலகை ஆண்டனர். உலகை கூர்ந்து நோக்கும் கண்கள் கொண்டிருந்தனர். அரியவை அனைத்தும் தங்களுக்கே என்னும் தன்முனைப்புடன் இருந்தனர். ஆகவே லண்டனில் அருங்காட்சியகங்களில் உலகின் கலை செல்வங்களில் பெரும்பகுதி வந்து சேர்ந்தது. லண்டன் ப்ளூம்ஸ்பெரி பகுதியில் பிரிட்டிஷ் மியூசியத்தில் எண்பது லட்சம் அரும்பொருட்கள் உள்ளன. உலகில் உருவான முதல் தேசிய பொது அருங்காட்சியகம் இது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணில் அயர்லாந்து மருத்துவரான சர் ஹான்ஸ் ஸ்லோன் அவர்களின் சேமிப்புகளை கொண்டு தொடங்கப்பட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் அரசு உலகமெங்கும் பரவுந்தோறும் இவ் அருங்காட்சியகம் கட்டுக்கடங்காமல் வளர்ந்தது. இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம் போன்று பல தனி அருங்காட்சியகங்களாக பிரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை தொல் நூல்களுக்கான காப்பகமும் நூலகமும் இத்துடன் இணைந்திருந்தது. அவை தனியாக பிரிக்கப்பட்டன. எகிப்து, கிரேக்கம், ரோம், மத்திய கிழக்காசியா, தெற்கு கிழக்காசியா பகுதிகளுக்கான தனித்தனியான வைப்புக்கூடங்கள், வரலாற்றுக்கும் முந்தைய ஐரோப்பாவிற்கான கூடம், ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவுக்கான கூடம் என்று வரை சித்திரங்கள் மற்றும் அச்சுக்கான கூடம், நாணயங்கள் மற்றும் பதக்கங்களுக்கான கூடம், ஆவண காப்பகங்களுக்கான நூல் சேகரிப்புகள் என பல பகுதிகளாக பரந்திருக்கும் பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் ஒரு மாபெரும் கலைக்களஞ்சியத்துக்கு சமமானது. அதை எந்த மானுடனும் எவ்வகையிலும் பார்த்து முடிக்க முடியாது. நமக்கு ஆர்வமுள்ள சிறிய பகுதியை முன்னரே வரையறுத்து கொண்டு அவற்றை மட்டும் பார்த்துவிட்டு வருவதே உகந்தது. அதை கூட பல நாட்கள் சென்று பார்த்துதான் சற்றேனும் நிறைவுற அறிய முடியும். நான் ஆப்பிரிக்கா, எகிப்து, ரோம் மற்றும் கிரேக்க வரலாறு சார்ந்த பொருள்களை பார்த்தேன். ஐரோப்பிய வரலாறு நமக்கு இந்திய வரலாற்றுக்கு சமமாகவே கற்பிக்கப்பட்டிருப்பதால் பெரும்பாலான காலகட்டங்களை மிக அணுக்கமாக உணர முடிந்தது. கிரேக்க பளிங்கு சிலைகளின் எளிமையான நேர்த்தி, ரோமாபுரி சில சிலைகளின் மாண்பு, அலங்காரம், மறுமலர்ச்சி கலைகள், சுதந்திரமும் தத்துவ உள்ளடக்கமும் என ஏற்கனவே வாசித்தவற்றை பொருள்களாக பார்ப்பது கவினூடாக கற்பதை போன்ற அனுபவம். எகிப்திய கா கலைப்பொருட்கள் ஏராளமாக இருந்தன. மிக தொடக்க காலத்திலேயே எகிப்தை பிரிட்டன் கைப்பற்றி துல்லியமாக புரட்டி போட்டு ஆராய்ந்து விட்டிருக்கிறது. விதவிதமான தொன்ம முகங்களை விழித்து நோக்கி அமர்ந்திருந்தன.
தங்கள் இருப்பாலேயே இருக்குமிடத்தை ஆலயமாக ஆக்க வல்லவை. அருங்காட்சியகங்களை சுற்றி நோக்குவது என்பது ஒரு பயனற்ற செயல் என்று சில சமயம் தோன்றும். ஆனால் நாம் முதலில் கிளர்ச்சி அடைகிறோம், ஆர்வத்துடன் பார்க்கிறோம். மெல்ல மெல்ல உள்ளம் சலிக்கிறது. பின்னர் அரை கவனத்துடன் பார்த்து செல்கிறோம். முன்னரே நாம் பின்னணியை அறிந்து பார்க்க விரும்பிய பொருளை பார்த்தால் மட்டுமே நினைவில் நிற்கிறது. பெரும்பாலானவை மிக விரைவிலேயே நினைவிலிருந்து அகன்று விடுகிறது. ஏனென்றால் உள்ளம் தகவல்களை பதிவு செய்து கொள்வதில்லை. அதனுடன் ஏதேனும் உணர்வு கலந்திருக்க வேண்டும். அதாவது சொல்வதற்கான கதை இல்லாத எப்பொருளுமே நம் அகத்தில் இடமில்லை. ஆனால் அருங்காட்சியகங்கள் மீதான மோகம் ஏறித்தான் வருகிறது. அமெரிக்காவில் நியூயார்க்கில், வாஷிங்டன் போன்ற பெருநகரங்களில் மட்டுமல்லாமல் ராலே போன்ற சிற்றூர்களிலும் கூட நல்ல அருங்காட்சியகங்களை கண்டிருக்கிறேன். சிங்கப்பூர் அருங்காட்சியகமே கூட ஒரு பெரிய கரை வரலாற்று திரட்டுதான். இந்தியாவில் முக்கியமாக அருங்காட்சியகங்கள் அனைத்துக்கும் சென்றிருக்கிறேன். பெரும்பாலானவை வெறும் பொருள் குவியல்கள் என்றாலும் பலமுறை சென்று நோக்கியிருக்கிறேன். அருங்காட்சியகங்களை நாம் ஆழம் நோக்கிக் கொண்டிருக்கிறது. எழுத்தாளர்களுக்கு அது ஒரு ரகசிய கிடங்கு. நான் கண்ட அருங்காட்சியகங்களிலிருந்து பொருள்களை பற்றிய நுண்மையான சித்திரங்கள் வெண்முரசு போன்ற ஒரு பெரும் நாவல் தொடரை உருவாக்கும் பொழுது எங்கிருந்தோ எழுந்து வருவதை கண்டிருக்கிறேன். நவீன நாவலை கலைக்களஞ்சிய தன்மை கொண்டது என்று விமர்சகர்கள் சொல்வதுண்டு. அது ஒரு வகை அருங்காட்சியகம் என்றும் சொல்லலாம். விரிந்து பரந்த அருங்காட்சியகத்தில் எத்தனை கூடம் இருப்பினும் நாம் தனியாக இருக்க முடியும். எகிப்திய பிரிவில் கல்லாலான சவப்பெட்டிகளில் இருந்து மம்மிகளுடன் தனித்து நின்றிருந்த பொழுது என்னுள் ஒரு நுண்திரவம் நலுங்கியது. ஆப்பிரிக்க முகமூடிகளின் காலத்தை கடந்து உறைந்த வெறியாட்டு, செவி அறியாமல் அவை எழுப்பும் கூச்சல். ரோமாபுரி சக்கரவர்த்தி டைப்ரியஸின் மார்புருவ சிலை அருகே நின்றிருந்தேன். நேரில் பார்ப்பதை போன்ற சிலை, நரம்புகள் கூட துல்லியமாக தெரியும் வடிப்பு. நோக்கி கொண்டிருந்த போது ஈராயிரம் ஆண்டுகளை கடந்து அவரும் நானும் விழிப்போடு விழியோடு விழி நோக்கினோம். இன்று வரை கனவில் வந்து கொண்டே இருக்கிறார். இதை ஒரு பயிற்சி போல செய்து பார்ப்பது உண்டு. சிலைகளை பத்து நிமிடம் தனியாக மிக அண்மையில் நின்று முகத்துடன் முகம் நோக்கினால் கனவில் அந்த முகம் எழுவது உறுதி.
டக்ளஸ் ஆடம்ஸின் புகழ்பெற்ற தொலைக்காட்சித் தொடரின் நூல் வடிவமான Hitchhiker's Guide to the Galaxy என்னிடம் உள்ளது. அவ்வப்பொழுது வாசிப்பது அந்நூல். அறிவியல் புனைகதைகளை பகடி செய்யும் அக்கதைத் தொடரில் பிரபஞ்ச செய்திகள் அனைத்தையும் தொகுத்தளிக்கும் என்சைக்ளோபீடியா கேலக்சியா என்னும் நூலை தயாரித்திருக்கிறார்கள். பல கோடி பக்கங்கள் கொண்டது. ஆகவே பெரும்பாலும் பயனற்றது. அதில் ஒவ்வொரு கோளும் விண்மீன்களும் அவற்றின் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பல கோள்களும் லட்சம் பக்கங்களுக்கு மேல் அளிக்கப்பட்டுள்ளது. பூமிக்கு ரெண்டு வார்த்தை, மோஸ்ட்லி ஹார்ம்லெஸ். லண்டன் அருங்காட்சியகத்தில் இந்திய பகுதி ஒப்பு நோக்க பெரியதுதான். அதில் தென்னகத்தின் இடமும் குறிப்பிடும்படி உள்ளது. ஆனால் குறிப்புகள் பெரும்பாலும் சுருக்கமானவை, மேலோட்டமானவை. இந்திய பகுதியில் ஒரு சிறு கற்கோவிலையே பெயர்த்து கொண்டு சென்று வைத்திருக்கிறார்கள். கற்சிலைகள், செப்பு சிலைகள், நடராஜர், உமாமகேஸ்வரர்கள், நின்ற அமர்ந்த பெருமாள்கள். ஒவ்வொரு சிலையும் கை முத்திரைகளாலும் உடல் நெளிவாலும் விழிகளாலும் பேசிக் கொண்டிருந்தது. காற்றில் நிறைந்திருந்தது உளமறியும் மொழி ஒன்று. உண்மையில் நம்மில் பெரும்பாலானவர்கள் உலகில் எங்கு சென்று நம் சிலைகளை அங்கிருப்பதை பார்த்தாலும் கொதித்தெழுவதுண்டு. எனக்கு அவை அங்கே பாதுகாப்பாக இருப்பதும் கலை ஆர்வலர்களால் பார்க்கப்படுவதும் நன்றே என்று தோன்றுகிறது. குப்பை குவியல்கள் போல இங்கே நாம் அவற்றை போட்டு வைத்திருப்பதை அடிக்கடி பார்த்து கொண்டிருக்கிறேன். உதாரணமாக சென்னை அருங்காட்சியகத்தில் புகழ்பெற்ற அமராவதி ஸ்தூபியின் பளிங்கு சிலையின் பகுதிகள் பல உள்ளன. புத்தர் தென்னகத்தில் அமராவதி வரை வந்தார் என்பதற்கான வரலாறு. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை அருங்காட்சியகத்திற்கு சென்றபொழுது ஒரு அதிகாரியின் அறையில் அச்சிற்பங்களை வரிசையாக அடுக்கி வைத்திருந்தார்கள். அவற்றின் மேல் பொருள்களை சார்த்தி வைத்திருந்தார்கள். லண்டன் அருங்காட்சியகத்தில் உலகுக்கே ஒரு செய்தியை சொல்ல அமர்ந்திருப்பது போல அமராவதியின் ஸ்தூபியின் சிலை இருப்பதை கண்டபொழுது எஞ்சியதும் இங்கேயே இருந்திருக்கலாம் என்ற எண்ணமே எழுந்தது. பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி காலின் மெக்கின்சின் இடிந்து கிடந்த இந்த ஸ்தூபியை ஆராய்ந்து பதிவு செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தில் சர் வால்டர் எலியட் அதன் பகுதிகளை சென்னைக்கு கொண்டு வந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அதன் பல பகுதிகள் லண்டன் அருங்காட்சியகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அவை சென்னையில் இருந்திருந்தால் அழிக்கப்படும் என வால்டர் எலியட் எழுதியிருந்தார். இந்தியர்களை வெள்ளையர்கள் சரியாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியர்கள் பலரும் தேசிய உணர்வுடன் திப்பு சுல்தானிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு பொம்மையை பார்த்து செல்வதை கண்டேன்.
ஒரு வெள்ளையனை புலி கொல்வது போன்ற பொம்மை. அழகோ நுட்பமோ அற்றது. அதற்கு ஒரு கேலிக்குரிய வரலாற்று பின்புலம் மட்டுமே உள்ளது. ஆனால் ஐரோப்பிய சாமானியர்களுக்கு இந்திய கலை எவ்வகையிலும் பிடி கிடைக்கவில்லை என்று தெரிந்தது. அவர்கள் எகிப்து பற்றி நிறையவே அறிந்திருந்தார்கள். எகிப்தை பற்றி வரலாற்று நோக்கில் மட்டுமல்லாமல் திகில் சாகச கதைகளாக கூட நிறையவே எழுதப்பட்டுள்ளது. பிராம் ஸ்டாக்கரின் எகிப்து பற்றிய பரபரப்பு நாவல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதைவிட மம்மி வரிசை சினிமாக்களின் பாதிப்பு. ஆகவே அங்கு அவர்களுக்கு ஒரு பரபரப்பு இருந்ததை கண்டேன். இந்திய சிற்பங்கள் கல்லாலான பொம்மைகள், வெறும் அணி அலங்கார பொருள்கள் என அவர்கள் எண்ணுகிறார்கள் போல. அங்கே நாங்கள் மட்டுமே நின்று நோக்கிக் கொண்டிருந்தோம். பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திலுள்ள கலை செல்வம் விலை மதிப்புக்கு அப்பாற்பட்டது. இருநூறு நூற்றாண்டுகள் உலகை எடுத்து இங்கே கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அதை திருட்டு என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் அப்படி கொண்டு வர முடியாத அனைத்து கலை மையங்களையும் பெரும் பொருட்செலவில் பாதுகாத்திருக்கிறார்கள். தங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட இந்தியா, பர்மா, தாய்லாந்தில் உள்ள ஆலயங்களையும் விகாரங்களையும் பழுது நோக்கி இருக்கிறார்கள். தங்கள் ஆட்சிக்கு கீழ் வராத டச்சு இந்தோனேஷியாவிலுள்ள பரம்பானன் ஆலய வளாகத்தை சீரமைக்க வேண்டும் என கடும் அழுத்தத்தை அளித்து தாங்களும் மீட்புப் பணியில் பங்கேற்றிருக்கிறார்கள். கீழை நாட்டு செல்வம் தங்களுக்குரியது. அது தங்கள் சாகசம் வழியாக தேடி அடைய வேண்டியது. வரலாற்றின் ஆழத்தில் தங்களுக்காக காத்திருப்பது என்னும் எண்ணம் பிரிட்டிஷாருக்கு உண்டு. அவர்களிடமிருந்து அது அமெரிக்கர்களுக்கும் சென்றது. அந்த எண்ணம் ஐரோப்பாவுக்கு பொதுவானது என்றாலும் போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் சென்ற இடங்களை சூறையாடி அழித்த பின்னரே கொள்ளை பொருள்களை கொண்டு வந்தனர். பிரெஞ்சுக்காரர்களின் உளநிலையும் ஏறத்தாழ அதுவே. இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சி செய்ய நேரிட்டது ஒரு பெரும் கொடைதான், ஐயமில்லை. ஆர் எல் ஸ்டீஃபன்சனின் ட்ரெஷர் ஐலண்ட் இளமையில் பலராலும் படி படிக்கப்பட்ட நூல். இளைஞர்கள் புதையல் நிறைந்த ஒரு தீவை கண்டடையும் கதை. பிரிட்டிஷ் உளவியலுக்கு மிக சரியான உதாரணம் அந்த நாவல். சொல்லப்போனால் அந்த கொள்ளை சாகச மனநிலையை, உலகை உரிமை கொண்டாடும் மனநிலையை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது, அதை முன்னோடியாக கொண்டு நூற்றுக்கணக்கான நாவல்கள், திரைப்படங்கள் வெளியே வந்து கொண்டுள்ளன. பெரியவர்களுக்கான நாவல் என்றால் கிங் சாலமன் மைன்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு, சர் டைட்டர் ஹார்ட் அவர்களால் எழுதப்பட்டது. சினிமாவுக்காகவும் சினிமாவாகவும் வந்துள்ளது.
பெரியவர்களுக்கான நாவல் என்றால் கிங் சாலமன் மைன்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து சர் ரைடர் ஹேகார்டு எழுதியது. சினிமாவாகவும் வந்துள்ளது. அமெரிக்காவில் இன்னும் அந்த உள மரபு மேலும் மூர்க்கமாக தொடர்கிறது. ஜார்ஜ் லூகாஸின் இண்டியானா ஜோன்ஸ் மிக சிறந்த உதாரணம். புதையலை தேடி செல்லும் வெள்ளைக்கார தொல்லியலாளர் அவர் திருடர் என்று மேலும் கௌரவமாக சொல்லலாம். அந்த பாரம்பரிய சொத்தை கை காப்பாற்றும் கடமையை செய்யும் கீழை நாட்டு மக்களையும் தென் அமெரிக்கர்களையும் கொக்கு குருவிகளைப் போல சுட்டு தள்ளி வெற்றிகரமாக பொருளுடன் மீள்வதை பற்றிய படங்கள் அவை. புதையல் வேட்டை என்னும் ஐரோப்பா அமெரிக்காவில் வணிக சினிமா, வணிக வாசிப்பு, விளையாட்டுகளில் மிகப்பெரிய கரு. ஆனால் இந்தியாவில் அதற்கு பெரிய மதிப்பில்லை. எந்த கதை கருவையும் நகல் செய்யும் தமிழ் சினிமா பலமுறை புதையல் கதைகளை எடுத்துள்ளது. பெரும்பாலும் வணிக தோல்விதான். மணிரத்னத்தின் திருடா திருடா வரை. அந்த உளவியலை நம் சினிமாக்காரர்களால் புரிந்து கொள்ள முடிந்ததில்லை. ஆனால் அதை எடுத்தால் ஓடாது என்று அறிந்திருந்தார்கள். இன்னொருவர் சொத்தான புதையலுக்காக உயிரை பணயம் வைப்பதெல்லாம் நம் உள்ளத்துக்கு ஏற்புடையதாக இல்லை என தோன்றுகிறது. டிராபால்கர் சதுக்கத்தில் உள்ள தேசிய கலைக்காட்சியகம் the National Gallery of an Art Museum இதை போல கலைப்படைப்புகள் பெருங்களஞ்சியம். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட இந்த மையத்தில் ரெண்டாயிரத்தி முன்னூறு ஓவியங்கள் உள்ளன. சென்ற அறுநூறு ஆண்டுகளில் ஐரோப்பாவில் உருவான ஓவியங்களின் பெரும் படைப்புகள் கணிசமானவை இங்குள்ளன. ஐரோப்பாவின் பெரும்பாலான அருங்காட்சியகங்கள் அரசர்களின் சேமிப்புகளிலிருந்து உருவாகி வந்தவை. இந்த கலைக்கூடம் பிரிட்டிஷ் அரசு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலில் கலை சேகரிப்பாளரான ஜான் ஜூலியஸ் அங்கர்ஸ்டைன் அவர்களிடமிருந்து முப்பத்தெட்டு ஓவியங்களை விலை கொடுத்து வாங்கி உருவாக்கியது. டைட்டன், ராபெல் ரெம்பிராண்ட் போன்றவர்களை ரசிக்க குழந்தைக்குரிய விரிந்த கண் போதும். பழகிய அழகியல் கொண்ட அவை நேரடியாகவே கனவை விதைப்பவை. கிறிஸ்துவ இறையியலும் ஓவிய அழகியலும் ஓரளவு தெரிந்திருந்தால் போதும், தனியாக பயின்றுதான் அறிய வேண்டியது அறிய வேண்டியிருக்கிறது.
ஆனால் சில ஓவியர்கள் அக்கனவும் விரியும். த குளோப் மொனோ போன்ற ஓவியர்கள்.
நிலை காட்சிகளுக்குள் நம்மை கொண்டு செல்பவர்கள். இம்ப்ரெஷனிச ஓவியங்களை பார்க்கையில் நாம் மீள மீள உணரும் வியப்பு ஒன்றுண்டு. நாம் இயற்கை காட்சிகளை எப்பொழுதுமே பல வகையான விழி திரிபு நிலைகளாகவே காண்கிறோம். காலையில் சாய்வெயில், உச்சி வெயிலின் விரிப்பு, தூசு படலம், மழைத்திரை என. ஒருபொழுதும் நேர் விழிகளால் நாம் இயற்கையை தெள்ளத் தெளிவாக பார்க்கும் தருணம் அமைவதில்லை. உண்மையில் அந்த திரிபை அல்லது திரையைத்தான் நாம் அழகு என உணர்கிறோம்.
ஆனால் சில ஓவியர்களை தனியாக பயின்றுதான் அறிய வேண்டியிருக்கிறது. பால் செசான் நித்ய சைத்தன்ய யதிக்கு மிகவும் பிரியமான ஓவியர். குருகுலத்தில் பல இடங்களில் செசானின் ஓவியங்களின் நகல்களை காணலாம். அவற்றை பற்றி நித்யா பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். செசானின் ஓவியங்களில் ஒரு வகையான நோட்டு புத்தக படங்களின் தன்மை என எனக்கு தோன்றியதுண்டு. அவை மிக அந்தரங்கமானவை. உணர்வுகளுக்கேற்ப வண்ணக் கலவையும் எளிமையான கற்பனையும் கொண்டிருப்பதால் கலைத்தன்மை கொள்பவை என்பதை அறிந்த பின்னரே அவை நமக்கு மெய்யான திறப்பு கொள்கின்றன. மூல ஓவியங்களை பார்ப்பது மிகப்பெரிய அனுபவம். குறிப்பாக அவற்றின் பேருருவம் நம்மை முழுமையான உள்ளே ஆழ்த்திக் கொள்கின்றன. அவை ஓர் ஓவியத்தின் முன் சொல்லடங்கி அமர்ந்திருப்பதை ஊழ்கம் என்றே சொல்ல முடியும். ரெம்பிராண்டின் மாபெரும் நாடக காட்சியோ, குளோட் மோனோவின் பூத்த மலர்களின் நிலவொளியோ நமக்களிப்பது ஒரு கனவை. வாழ்தல் இனிது எனக் காட்டுபவை கலைகள். முதலில் இத்தகைய மாபெரும் ஓவியத் தொகையை உருவாக்குவது மன எழுச்சி. பெரும் படைப்பாளிகளின் அரிய படைப்புகளை நேரே காண்பதின் விரிவு. மெல்ல மெல்ல உள்ளம் பிரமிக்கிறது. அனைவருமே பெரும் படைப்பாளிகள். மானுடத்தின் கலைவெளியில் மைக்கேலேஞ்சலோவும் கூட சிறிய குமிழிதான். அது உருவாக்கும் சோர்வு மீண்டும் ஒட்டுமொத்தமாக அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கையில் ஒரு தரிசனமாக எழுகிறது. மானுட படைப்பூக்கம் பல திசைகளில் திறந்து கொண்டு உருவாக்குவது ஒரு பெரும் ஓவியத்தை. ஓவியங்களால் ஆன ஒரு பேரோவிய படலத்தை. ஜார்ஜ் லூயி போர்ஹஸ் எழுதிய அறிவியலின் தொல்லியத்தன்மை என்ற சிறுகதை குறித்து நண்பர்களிடம் சொன்னேன். ஒரு நாட்டின் வரைபடக்கலை உச்சத்தை அடைகிறது. ஊரிலுள்ள எல்லோரும் வரைபடத்தை கொண்டு கொண்டு வர முயல்கிறார்கள். வரைபடம் வளர்ந்து கொண்டே வருகிறது. பரப்பு கொண்டதாக ஊரளவே பரப்பு கொண்டதாக ஆகிவிடுகிறது. அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த அருங்காட்சியகமும் கலைக்கூடமும் அளித்த திகைப்பிலிருந்து விடுபட அச்சிரிப்பு உதவியாக இருந்தது. சும்மா இந்த உலகமே மாபெரும் அருங்காட்சியகம்தானே என்று சொல்லி வைப்போமா என்று யோசித்தேன். அருண்மொழிக்கு மு முதிரா தத்துவம் எரிச்சலூட்டும் என்பதால் சொல்லவில்லை. கட்டுரை தொடரும்.